ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் டு முக்கிய செய்திகள். நான் யாருக்கு என்ன தீங்கு பண்ணேன், நான் என்ன பண்ணினேன், என்ன காரணத்துக்காக என்னை வந்து இந்த அளவுக்கு இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க? ஏன் என்ன காரணம், என்ன காரணம், நான் என்ன பண்ணேன், நான் என்ன பண்ணேன், என்னுடைய மொபைலை எடுத்து இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்கன்னா நான் என்ன பண்ணேன்? ஏன் அப்படி என்ன உங்களுக்கு காண்டு? நான் என்ன பண்ணேன்? நான் உங்கள் என்ன திங்க சுற்றுற மண்ணள்ளி போட்டேன்? நான் என்ன காரணம்? ஏன் என்னத்துக்கு இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க? அப்போது நீங்கள் உங்களோட எண்ணம் எவ்வளோ ஒரு கெட்ட எண்ணமாக இருந்திருக்குது. அப்போ நான் வந்து யதார்த்தமாக இருந்தது தான் தப்பா? நான் யதார்த்தமாக இருந்தது தப்பு தானே? ஆ எவ்வளோ என்ன பண்ணி வச்சுருக்கீங்க இப்போ தெரியுமா? தெரியுமா என்ன பண்ணி வச்சுருக்கீங்க? என்ன பண்ணி வச்சு என்ன காரணம்? ஏன் அந்த மாதிரி பண்ணி வச்சிங்க? என்ன காரணம்? ஆ என்ன காரணமுங்கிறேன். கூட இருந்து குளிப்பறிக்காத இல்லாமல் இருந்தீங்களா? கூட இருந்து குளிப்பறிக்காத இல்லாமல் இருந்தீங்களான்னு ஒன்றும் தெரியாதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்துக்கிட்டு எனக்கு ஒன்றும் தெரியல ஒன்றும் தெரியல நானும் அப்படியே இருந்தேன். ஒன்றும் தெரியல, இன்னமும் எனக்கு ஒன்றும் தெரில தான். ஒன்றும் தெரியாதவனை என்ன வா ஏதாவது பண்ணி ஏதாவது இது பண்ணி விட்டு இது பண்ணிட்டு போலான்னு பார்த்தீங்களா நீங்கள்? யார் ஏமாந்தா வெறுப்பையும் அவங்கள போட்டு ஏமாற்றி விட்டு ஏமாற்றிட்டு போயிடலாம்னு அழைச்சிட்டு இருக்கீங்க, அப்படி தானே? ஆ அப்படி தானே ஏமாற்றி அழைச்சிருக்கீங்க. இது மாதிரி எத்தனை பேர்த்த ஏமாத்துறீங்க? இது மாதிரி எத்தனை பேர்த்த ஏமாற்றி அழைச்சிருக்கீங்க? இத்தனை மாதிரி பாவத்தை எத்தனை பேர் பாவத்தை இந்த மாதிரி வாங்கியிருப்பீங்க? ஆ யதார்த்தமாக இருந்ததுக்கு இப்படி இதா? ஆ என்னடா நான் மூணு நாள் நாலு நாள் என்னடா என்னமோ இப்படி இருக்குது, என் மொபைல் என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது, என்னன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்ததுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? அடித்தா கூட அடிய மறந்துடலாம், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ண மறக்கவே முடியாது தெரியுமா? எவ்வளோ தூரம் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கள்? அப்படி என்ன உங்களுக்கு கெட்டணும், அப்படி என்ன கெட்டணும்னு நேரடியாக சொல்லிட்டு போயிருக்கேன் தானே? நேரடியாக சொல்லியிருக்க வேண்டியதானே? என்னத்துக்கு இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க? இந்த மாதிரி என்னத்துக்கு பண்ணி வச்சிருக்கீங்கன்னு அப்படியே நான் அப்படியே எப்படி இருந்துச்சு, நம்ம வேதனையாக இருந்துச்சு எனக்கு நெசமாலுமே தெரியுமா? என்னடா என்னடா நம்ம என்னடா பண்ணோம், இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்களா பாவிகளை பாவிகளை பாவிகளைன்னு அவ்வளோ வேதனையாக இருந்துச்சு எனக்கு தெரியுமா? இது என்னடா எதுவும் வீடியோ போட்டாலும் ஒன்றும் போக மாட்டேங்குது செல்லில், என்ன பண்ணோம் நம்ம எதுவும் நோண்டி போட்டோமா என்னன்னு பார்த்தா இது யாரோ வந்து என்னோட செல்லை எடுத்து இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்கீங்க. ஏன் என்ன காரணம்? என்னத்துக்கு நேரடியாக சொல்லியிருக்க தானே? யாராக இருந்தாலும் சரி நேரடியாக சொல்லியிருக்க தானே? என்ன காரணம்? ஏன் என்ன என்னத்துக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க? எனக்கு இன்னமும் யார் பண்ணாங்கன்னு எனக்கு வந்து தெரிய மாட்டேங்குது மக்களே. யார் பண்ண வேலைன்னே தெரியல மக்களே. நான் வந்து யதார்த்தமாக என்னடா வீடியோ வந்து ஒன்றுமே வந்து போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பார்த்ததுக்கு அப்புறம் எங்கள் அண்ணன்ட்ட கொடுத்து நான் பார்த்ததுக்கு இது யாரோ வந்து மொபைலை எடுத்து யாரோ இந்த வேலை பண்ணியிருக்காங்க, யார்கிட்ட நான் கொடுத்த கொடுத்த சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தேன். எனக்கு தெரியலடா, நான் மொபைல் இந்த மாதிரி பசங்க நிறையா பேர் இருந்தாங்க, அங்கே வேற இருந்தேன், அப்புறம் இங்கிட்டு இருந்தேன் அங்கிட்டு இருந்தேன், யார் என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் அவன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் தெரியுமா? ஏதோ அவன் கொஞ்சம் படிச்சிருக்கவும் அவனுக்கு தெரிஞ்சிச்சு. எனக்கு தான் படிக்க தெரியல ஓரளவு, ஒன்றுமே தெரியல அப்படின்னா ஒன்றுமே தெரியாத ஆளை நீங்கள் கூட வச்சுட்டு குளிப்பறிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படி தானே?
எத்தனை நாள் அப்படி காத்துக்கிட்டு இருந்தீங்களோ தெரில. நான் பாரு யதார்த்தமாகவே இருந்துட்டேன். யதார்த்தமாக இருந்ததுக்கு இந்த மாதிரியா இது வச்சுருக்கீங்க. அப்படியே ரெண்டு நாளாக அப்படியே அழுக அழுகாத குறைய நான் அப்படியே கிடந்தேன் தெரியுமா? என்ன காரணம் தெரியலையே. நம்ம எதுவும் நோண்டி புட்டோமா, செல்லை எது நோண்டி புட்டோமா, இல்லை தெரியாமல் எது நோண்டி புட்டோமா, இல்லை என்னானே தெரியலையே அப்படின்னு அப்படியே ஒரு அப்படியே பைத்தியம் முடிச்ச மாதிரி கிடந்தேன். நான் அப்படி என்ன பண்ணேன் ஏது பண்ணேன், என்ன இந்த அளவுக்கு பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளோ காண்டு வெறி? ஆ உங்களுக்கு என்ன காண்டு வெறின்னு? காண்டு வெறியாக தான் கல் எடுத்து கொட்டிக்க வேண்டாம், நறுக்கு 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 நறுக்குன்னு கல் எடுத்து கொட்டிக்கலாம்ல. உங்களுக்கு என்ன அப்படி காண்டு வெறின்னு? பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியதானே. அப்புறம் இவ்வளோ காலமாக வந்து அப்படியே நான் நடிச்சு நடிப்பு நடிச்சுட்டு அலைஞ்சிருக்கீங்க, அப்படி தானே? நடிப்பு நடிச்சுட்டு அலைஞ்சிருக்கீங்க. ஆ நானும் எனக்கு தெரியல தெரியலன்னு பார்த்தா இப்போ எனக்கு இந்த மூணு நாளுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிருக்குது என்னன்னு பார்த்தா இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், போதும் போதும், எப்பா போதும்டா சாமி, வேணாம் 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 வேணாம், ஐயோ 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 அம்மா போதும்டா எப்பாடி. நம்ம நானே நாரி நரங்குழஞ்சு நந்தவனை பூ குழஞ்சு நான் கிடக்குறேன். எனக்கு அடியில் ஆப்பு வைக்க நீங்கள் அலைஞ்சிருக்கீங்க. ஆ பார்த்துக்கங்க பொழப்பு எப்படி போகுதுன்னு பாருங்க மக்களே, பொழப்பு எப்படி போகுதுன்னு பாரு பாருங்க. இனிமே யாராவது நம்புனா இனிமேல் நம்பக்கூடாது, அவ்வளோதான். இதோட பைசா நான் முடிச்சுக்கணும், அவ்வளோதான். ஐயோ ஐயோ அம்மா சாமி போதும்டா சாமி சாமி. எத்தனை நாளாக அப்படி காத்திருந்தீங்களோ தெரியல, கெடுக்கிறதுக்கு இத்தனை நாளாக எத்தனை நாள் அது மாதிரி காத்திருந்தீங்களோ தெரியல. நல்லதுங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு நல்லது மாதிரி நடிச்சுக்கிட்டு நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு எத்தனை நாள் எத்தனை நாளுக்கு இந்த வேஷம் போட்டிருக்கீங்க? பல நாளாக போட்டிருப்பீங்க இந்த வேஷம். இன்னைக்கு தெரிஞ்சிருச்சா? தெரிஞ்சிருச்சானே? என்னால் பேச முடியல மக்களே, நான் போயிட்டு வரேன். எவ்வளோ நாளாக இத்தனை நாளாக எப்படி நடிச்சிருக்குங்க பாரு, எப்படி நடிப்பு நடிச்சிட்டு இருந்துருக்குங்க பாரு எல்லாம். நான் வந்து அப்படியே தெரியாமல் நான் யதார்த்தமாக இருந்ததுக்கு இதுதான் எனக்கு பாரு, இதான்டா இதான்டா இதுதான் இது எடுத்துக்காட்டு. நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்க வேண்டியதான். இந்த மாதிரி நம்ப நம்ம யாரையும் நம்பாமல் நம்ம பாட்டுக்கு பொழப்ப ஓட்டிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்க வேண்டியதான். எதுக்கு தேவையில்லாமல். நன்றி நண்பர்களே, நான் வந்து போயிட்டு வரேன் நண்பர்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்கு நண்பர்களே, போயிட்டு வரேன் நண்பர்களே.